தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதி நாடாளுமன்ற தேர்தல் ஆலோசனை கூட்டம் தூத்துக்குடி அருகில் உள்ள மாப்பிள்ளையூரணி ஊராட்சியில் நடைபெற்றது. இந்த நிகழ்விற்கு தூத்துக்குடி கிழக்கு ஒன்றிய செயலாளரும் மாப்பிள்ளையூரணி ஊராட்சி மன்ற தலைவருமான ஆர். சரவணகுமார் தலைமை தாங்கினார். இந்த நிகழ்ச்சிக்கு மாவட்ட சுற்றுச்சூழல் அணி அமைப்பாளர் ரவி என்ற பொன்பாண்டி, கிளைக்கழக செயலாளர் பொன்னுச்சாமி, ஒன்றிய பொருளாளர் மாரியப்பன், வழக்கறிஞர் சோனாராஜன், கிளைக்கழக செயலாளர் சக்திவேல், சுற்றுச்சூழல் அணி அமைப்பாளர் ஒன்றியம் ராஜேந்திரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளர்கள் மற்றும் தேர்தல் ஆலோசகர்கள் ஓட்டப்பிடாரம் மேற்கு ஒன்றிய செயலாளரும் ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற உறுப்பினருமான சண்முகையா, தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் மாடசாமி, செந்தூர்மணி, ஒன்றிய கவுன்சிலர் நவநீத கிருஷ்ணன், தேர்தல் பொறுப்பாளர் ராஜேந்திரன், மாவட்ட தொண்டரணி அமைப்பாளர் வீரபாகு, அரசு வழக்கறிஞர் பூங்குமார் ஆகியோர் பங்கு பெற்று பல கருத்துக்களை எடுத்துரைத்தார்கள். வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் கழக வேட்பாளரை அதிகமான வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்திட வேண்டும் என்று கோரிக்கையை முன்வைத்தனர். இது குறித்து பூத் கமிட்டி நிர்வாகிகள் போன்றோரை தனித்தனியாக பெயர் அழைத்து அவர்களுக்கு தகுந்த ஆலோசனைகளை வழங்கினார் எம்எல்ஏ சண்முகையா.
கமிட்டிங்க லிஸ்ட் வாங்கிட்டு போயிடும். ஆமாம், இவங்களுக்கு இப்போ பணிகள் என்ன பணி கொடுத்துருக்காங்கன்னா, மாவட்ட செயலாளர் உங்களுக்கு 5, நாங்கள் 10 பேரும் தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கோம் அந்தந்த ஒன்றியத்துக்கு. நீங்கள் 5 பேரும் என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த உங்கள் ஊரில் இருக்கிற 41 பூத்தையும் நீங்கள் பார்த்துடுறீங்க. 41 பூத்து 7ஆ பிரிச்சிருக்கு. அதனால் 41 பூத்தையும் நீங்கள் 5 பேர் பார்க்க, அப்படி ஒரு ஆள் சேர்த்துக்கோங்க.
6 பேர் ஆயிடுச்சு இப்போ. சரி, ஆமாம், அடிஷனலாக.
அப்போ நீங்கள் 6 பேரும் சேர்ந்து இந்த 41 பூத்தையும் பார்த்துடுறீங்க. ஒரு 7 பிரிவாக இருக்குது. இதை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, உங்களுக்கு முதல் ஆரம்பத்தில் வந்து ஒவ்வொரு பர்டிகுலர்ஸ் எடுக்க வேண்டியது இருக்குது. ஆமாம், பூத் கமிட்டி இருக்கு. நாடாளுமன்ற தேர்தலில் வந்து முதல்ல வந்து வரிசை நம்பர், அதாவது நம்ம என்ன எடுக்கோம்னா, முதல்ல ஒரு ஓட் லிஸ்ட்ல இப்போ 96வது பாகம் அப்படின்னா 96வது பாகத்தில் பேர், முதல் ஓட்டில் யார் வரா, 1ஆம் நம்பர், கதவு எண்ணு, வாக்காளர் வரிசை எண்ணு, 18 to 20 வயதுடைய வாக்காளர், அடுத்து வெளியூர் 80 வயசுக்கு மேற்பட்டவங்க, 80 வயசுக்கு மேற்பட்டவங்க என்னன்னா 80 வயசுன்னு மட்டும் போடுங்க, 80 வயசுக்கு மேற்பட்டவங்க. அடுத்து மாற்றுத்திறனாளி, இறப்பு, இரட்டைப்பதிவு, எந்த கட்சியை சார்ந்தவங்க, நடுநிலையா இருக்க, செல் நம்பர், இது எல்லாமே நீங்க லிஸ்ட் எடுக்கணும். அதுதான் அந்த மீட்டிங்கு. அதனால தான் உங்களை சந்திக்க வந்திருக்கோம். அதனால பாராளுமன்ற தேர்தலில் நம்ம ஒன்றியத்தில் நம்ம ஓட்டப்படாத சட்டமன்ற தொகுதியில் அதிகமான ஓட்டு வாங்கி கொடுக்கணும். ஒவ்வொருவரும் பார்க்க வேண்டிய பகுதியில் வந்து எங்கே நமக்கு நல்லா அதிகமாக ஓட்டு கிடைக்கும், எங்கே குறையுதுங்கிறத நீங்கள் கொஞ்சம் கவனித்து அந்த இடத்துல கொஞ்சம் அதிகமாக அழுத்தம் கொடுத்து உங்கள் ஒன்றிய செயலாளர்கிட்ட, அடுத்து உங்கள் 6 பேர் குழு இருக்கலாம், அவங்கள்ட்ட சொல்லி கொஞ்சம் நல்லா பார்க்கணும்.
ஆமாம், அதை கொஞ்சம் மறந்துடக்கூடாது. நல்லா சிறப்பாக பணியாற்றி நம்ம ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதியிலையும் உங்கள் ஒன்றியத்தில் அதிகமான ஓட்டு கிடைக்கிறத கொண்டு வரணும். நம்ம எம்பி தான் நிற்பாங்க. அதனால் எல்லாருமே கடினம் உழைக்கணும். அடுத்து என்னென்னா, அடுத்த ரவுண்டு இன்னொரு டீம் வரும். இவங்களுக்கெல்லாம் லிஸ்ட்டை கொடுத்துட்டு இந்த ஃபார்ம் வந்து நாளைக்கு வரும்னு இருக்காங்க. வந்தோடனே உங்களுக்கு கொடுத்து விட்டுறலாம். ஆமாம், அப்போ வரையிலே உங்களுக்கு அந்த ப்ராசஸ் இப்படி ப்ராசஸ் வந்துட்டு இருக்கும். அதை ஆட்டோமேட்டிக்காக அங்கே எடுத்து விட்டுருவோம். இன்னைக்கு வந்து ஆட்கள் கொஞ்சம் கம்மியாக வந்திருக்கு.